75 வருடமாக இலங்கையில் இன முரண்பாடு இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த 2024ஆம் ஆண்டு மக்கள் தாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழப்போகிறோம் என்ற அடிப்படையில் தங்களுக்கு ஒரு புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்திருக்கணும். இதற்கு முதல் இருந்த அத்தனை பழைய ஜனாதிபதிகளும் அரசியல்வாதிகளும் தோற்கடிக்கப்பட்டு புதிதாக ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி வச்சிருக்கணும். அந்த அடிப்படையில் அவர்கள் எல்லோருமே ஒற்றுமையாக வாழ்கிறது தான் அவையின் நோக்கமாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. இன்றைக்கு இந்த காணொலியில் நான் கதைக்க இருக்கிற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த 75 வருடமாக எங்களோட இந்த இலங்கை நாட்டில் இருந்த பிரச்சனை, இனங்களுக்கு இடையிலான முரண்பாடு, மதங்களுக்கு இடையிலான முரண்பாடு எல்லாவற்றையும் மறந்து இன்றைக்கு மக்கள் வந்து ஒரு புதிய அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கணும். அந்த பழைய அரசாங்கத்தில் இருந்த ஜனாதிபதிமார், அமைச்சர்மார் எவரையுமே வரவிடாமல் எல்லோரையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு புதியவர்களை தெரிவு செய்து வச்சிருக்கணும். என்னென்று அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இன மத பேதமின்றி ஒற்றுமையாக மூவின மக்களும் வாழப்போகின்றோம் என்றதான் அவர்களுடைய விருப்பமாக இருக்குது. அப்போ அது ஜனநாயக அடிப்படையில் அந்த மக்கள் வந்து தங்களுக்கான ஒரு தெரிவை செய்கிறது, அது அவைகளுடைய ஒரு விருப்பம். அதை நாங்கள் மதிக்க வேண்டிய ஒரு நிலைமை, அந்த பண்பு எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அப்போ அதை நாங்கள் மக்களுடைய விருப்பத்தை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அப்போ ஏற்றுக்கொண்டால் அப்போ இவ்வளவு நாளும் எங்களுக்கு இருந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு, என்னத்துக்காக அந்த பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது? அப்போ நாங்கள் எங்களுடைய தாய் நாடு அடிமையாக இருக்குது, அதை மீட்க போகின்றோம் என்ற ஒரு கொள்கையை அடிப்படையாக வச்சு நாங்கள் இவ்வளவு மாவீரர்களை வந்து இந்த மண்ணில் விதைச்சிருக்கிறோம். அப்போ அவர்களுடைய லட்சியம் என்ன? அவர்கள் சும்மா வீட்டில் வேலை இல்லாமல் வாழ விருப்பம் இல்லாமல் ஓடி வந்து இந்த மண்ணுக்காக போராடி வீரச்சாவடைஞ்சார்களா? அவர்களைத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த உலகமெல்லாம் போய் அவர்களுடைய பேரை சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த உலகத்தில் இன்றைக்கு மாவீரர் நாள் என்ற ஒன்று வந்து விட்டால் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழ் மக்களும் ஒன்று கூடி அந்த மாவீரர் நாளை நினைவு கூறுறோமா என்று நிறைய கேள்விகளும் குழப்பங்களும் எனக்குள்ள ஏற்பட்டு இருக்கிறது. அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லலாம், எப்படி இதை நிறுவலாம் என்று சொல்லி நிறைய நான் யோசித்தேன். நான் இப்போ என்னென்றால், எங்களுக்கு தமிழ் தேசியமே வேண்டாம் என்ற அளவுக்கு மக்கள் சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிச்சிருக்கணும். பிறகு அவர்களே இந்த மாவீரர்களை நினைவு கூறணும்னு சொல்லி செய்யணும். அப்போ இதென்ன இவர்கள் வந்து இந்த ரெட்டை முகவர்கள் என்று சொல்கிற மாதிரி இரட்டை வேடம் போடினமா மக்கள், தமிழ் மக்கள் என்று சாதாரணமாக யோசிக்கலாம். தாங்கள் அங்கால சேர்ந்து வாழ போகிறோம் என்று சொல்கிறது தான், இல்லை நாங்கள் இந்த தேசிய மாவீரர்னால கொண்டாட போகிறோம் என்று சொல்லி உலகம் முழுக்க அதை தூக்கி சுமந்து அதை கொண்டாட கூட்டு சேர்றதும் அவர்களாக தான் இருக்கணும். அப்போ இது என்னத்துக்காக? அப்போ எங்கே எங்களுக்கு அந்த அடிமைத்தனம் இருக்குது? நேற்றைய காணொலியில் நான் சொல்லியிருப்பேன், இந்த யாழ் மாவட்டமே இடம்பெயர்ந்தது வந்து இந்த முருகனுடைய ஆலயங்கள் அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த உலகம் இயங்குறதுக்கு இறப்பும் புறப்பும் சமனாக நடந்து கொண்டிருக்கணும். அந்த மும்மூர்த்திகளுக்கு கோயில் கட்டுறதுக்கு 3 கோயில் கட்டுவதற்காக இன்றைக்கு யூத இனம் வந்து முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்குது. அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை பல நாடுகள் செய்து கொண்டிருக்கணும். அப்படி இருக்கக்குள்ள நாங்கள் யோசிக்க, அப்போ எங்களுக்கு இந்த 3 கோயில் இருக்குது, இந்த 3 பேரையும் உருவாக்கின தலைவன் சிவபெருமான் இருக்கிறாரே, இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ளே இதெல்லாம் நிகழ்ந்திருக்கே என்ற அந்த பெருமையை நாங்கள் பேச தவறக்கூடாது. அதை நான் நேற்று கதைச்சிருக்கிறேன். அப்போ இனி என்ன பிரச்சனை எங்களுக்கு? இதுவும் சரியாக தான் இருக்குது. மாவீரர் நாளும் கொண்டாடின மக்கள் அதே நேரத்தில் தங்களோட தேவையை அரசாங்கத்திட்ட பெற்றுக்கொள்றதுக்காக அரசாங்கத்துக்கும் ஆதரவாக இருக்கணும். அப்போ இந்த மாவீரர் நாளை தங்களோட சொந்த தேவைகளுக்கு சலுகைகளுக்காக பயன்படுத்தினமா என்று சொல்லியெல்லாம் யோசிக்க தோன்றுது. இப்போ யூதர்கள் கூட அந்த தங்களுடைய மூதாதையர் முன்னோர்கள் இறந்த இடத்துல கோயில் கட்டணும், அவர்களை நாங்கள் கடவுள் தெய்வமாக வழிபட வேணும், எங்களுக்கு வழிகாட்டிகளாக வழிபட வேணும் என்றதுக்காகத்தான் அந்த கோயிலை கட்டுறதுக்கு அவர்கள் அவ்வளவு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கணும். அப்போ நாங்களும் வந்து அந்த முயற்சி தான். எங்களுடைய மாவீரர் துயிலும் இல்லங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டு விட்டது. அவர்களுக்கு ஒரு துயிலும் இல்லம் அமைத்து அவர்களை நாங்கள் வழிபட வேணும் என்றதும் எங்களுக்குள்ள நோக்கமாக இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் பார்க்கக்குள்ள வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தவறொன்று இருக்குது, எங்கள்ட கண்ணு கெட்டாத ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதுன்றதை என்னால் கண்டுபிடிக்க முடியுது. எனக்கு தெரிந்த வரைக்கும் வந்து இந்த விடயம் வந்து எனக்கு 92ஆம் ஆண்டிலிருந்து இது ஒரு உணர்த்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்குது. நாங்கள் கிளிநொச்சியில் நிற்கக்குள்ள அங்கே வந்து தெரியும், அந்த காலத்தில் வந்து மக்கள் வந்து சரியான கஷ்டமாக இருப்பினம். அந்த வீதி ஓரங்கள்ல எல்லாம் வீடு இல்லாமல் எல்லாம் இருப்பினம், காணி இல்லாத மக்கள். அப்போ அவர்களுக்கெல்லாம் அந்த வேலைகளை நாங்கள் ஒழுங்கு பண்ணி கொடுக்க வேணும் என்ற ஒரு நிலைக்குள்ளெல்லாம் தள்ளப்படுறோம். அதுதானே ஒரு வேலையாக இருக்கும். அரசியல் என்று சொன்னால் அதுதான் என்ன, மக்களுக்கான தேவைகள், அந்த அடிப்படையில் இருக்கிற மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக முதல் கட்டமாக நாங்கள் வேலை செய்வோம். அப்போ அந்த வேலைகளில் நாங்கள் நிற்கக்குள்ள இங்கே யாழ் மாவட்டத்தில் இருந்து ஒரு சுற்றுப்பயணம் ஒன்று ஒழுங்கு பண்ணி இருந்தவ மன்னார் மடுவுக்கு போகிறதுக்கு. அப்போ அந்த இதுக்கு அந்த மடு சுற்றுப்பயணத்துக்கு வந்து நாங்கள் ஒரு சிலர் போகல. அதுக்கு காரணம் வந்து நாங்கள் அங்கே அந்த வேலையில் மும்முரமாக இருந்தது. அந்த வேலை நிறைவடைகிற நாட்களை நெருங்கி இருந்ததால் நாங்கள் போகல. அப்போ அதால் எங்களுக்கு பல விமர்சனங்கள் வந்தது, அவதூறுகள் பரப்பப்பட்டது. அப்போ அது எங்களுக்கு அது ஒரு குறையாகவோ குற்றமாகவோ இருந்திருக்கு என்று சொல்லியும் நாங்கள் சொல்லலாம். சில நேரம் அந்த சொல்லுவினமே தெய்வ குற்றம் என்று சொல்லி அப்படியும் எடுக்கலாம். அதே நேரத்தில் அதை வச்சு கொண்டு இன்று வரைக்கும் நாங்கள் வந்து அந்த ஒரு மதம் சார்ந்தவர்களாக இருக்கிறோம். அந்த கிறிஸ்தவ மதத்தை இப்போ மேரி மாதாண்ட மடுமாதாவன்னு சொல்லி சொன்னால் அவ ஒரு கிறிஸ்தவ கடவுள், அவ நாங்கள் ஏற்றுக்கொள்ளல் என்ற அடிப்படையில் அதை வச்சு செய்யப்பட்ட சதி வேலைகள் எல்லாம் எனக்கு அதை வச்சு செய்யப்பட்ட சதி வேலைகள் எல்லாம் அதுக்குள்ளேயே அதில் இருந்தே இருக்குது என்றதையும் வச்சு நாங்கள் சொல்லிக்குள்ள அடுத்த வந்து எங்களுடைய இந்த யுத்தம் ஆரம்பிக்கக்குள்ள மன்னாரில் இருந்தால் ஆரம்பிக்குது. எங்களுடைய இந்த மைந்தா சார் வந்து தன்னுடைய தாயார் வந்து மடுமாதாவை தரிசிக்க வரணும் என்று சொல்லித்தான் அந்த இராணுவ நகர்வை செய்தவர் மடுமாதாவை நோக்கி. அப்படி செய்து கொண்டிருக்கக்குள்ள வந்து விடுதலை புலிகள் அரசியல் துறை பொறுப்பாளர் வந்து அந்த இராணுவம் கிட்ட வரைக்குள்ள மடுமாதாவையே தூக்கி வன்னிக்குள்ளே கொண்டு வந்தன்ற கதைகள் எல்லாம் நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள். பிறகு அதை வந்து கிளிநொச்சிக்கு கொண்டு வந்து கிளிநொச்சியிலிருந்து திரும்ப ஃபாதர் A9 பாதையால் தேவன்புட்டிக்கு கொண்டு போய் சேர்த்ததுன்றெல்லாம் கதைகள் இருக்குது. அப்போ அந்த மடுமாதா வந்த வீதி வழியே இந்த இராணுவம் வந்து இறுதியில் முள்ளிவாய்க்கால் அந்த நாங்கள் இப்போ ஆனந்தபுரம் அந்த கடற்கரை பிரதேசங்கள் எல்லாம் கூடுதலாக அது ஒரு கிறிஸ்தவ மதத்தை வழிபடுற பிரதேசங்களாகத்தான் இருக்குது. அப்போ அந்த மடுமாதாவே அங்கேருந்து வெளியேறி வந்து எங்களை எல்லோரையும் வெட்டி சரித்து விட்டு போனதாக கூட நாங்கள் அதை சொல்லலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த தன்னை மதிக்காமல் நாங்கள் அந்த கிளிநொச்சியில் வந்து அந்த நிழல் அரசு என்று சொல்லுவினம் தான். இந்த நிழல் அரசில் நிர்வாகம் நடத்தினவியல் சொல்லுவினம். அப்போ அந்த அரசுக்கான அந்த வேலை திட்டங்களை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கக்குள்ள இந்த தன்னை மதிக்கையில் தன்னிட்ட வரையிலேருந்து ஒரு கோபம் அவக்கு இருந்ததோ எனக்கு தெரியலை. அதுன்ற சாபமாக கூட அதை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
என்று வச்சு கொண்டாலும் இன்றைக்கு வந்து சில பெரியவர்கள் சில தகவல்களின்படி அந்த ஆலயம் வந்து உண்மையிலேயே மேரி மாதா என்று இல்லை என்று சொல்லி பலர் சொல்லினோம். எனக்கு தெரியாது பலருடைய செய்வழி கதைகள். அது வந்து மாரியம்மன் மேரி மாதாவாக மாறியதாக வரலாறுகள் தெரிஞ்சவை சொல்லினோம். அப்போ அவைகளை வந்து நாங்கள் ஆய்வு செய்ய வேணும் என்று சொல்லி சொன்னால் செய்தால்தான் தெரியும் அது எப்படி நடந்திருக்கும். கொலனித்துவம் ஆட்சி செய்யக்குள்ள வந்து மூவின மக்களையும் ஒன்றாக வாழ சொல்லி, இப்போ ஒரு தாய்க்கு வந்து 3 பிள்ளைகள் அடிபட வாய்ப்பை கொடுக்காமல் மூவின மக்களையும் வந்து ஒன்றாக வழிபட சொல்லி அந்த தலத்தை வந்து பொதுவாக உருவாக்கி இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ தமிழ், சிங்கள, முஸ்லீம் எல்லோருமே வந்து வழிபட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு தலம்தானே அது. அப்போ அதுக்காக அவர்கள் அதை சுலபமாக செய்திருக்கலாம். அப்போ நாங்கள் என்ன மதிக்கலை என்று சொல்லி நான் அந்த அரசாங்கத்தை உருவாக்குறதுக்கான மும்முரமான முயற்சியில் இருக்கிறேன் என்றோ தெரியல, மடுமாதா கோபம் அடைஞ்சிருக்கலாம். அதன் நிமித்தம் வந்து பின்தொடர்ந்து வந்து இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் நடந்து எங்கள் இந்த பகுதியில் அந்த மக்களை வெட்டி சரிச்சிருக்கலாம். இப்போ தெய்வங்களுக்கு கோபம் வந்தால் கத்தி எடுத்தால் வைக்க மாட்டேன் தானே, வெட்டுறதுக்கண்டு முடிவெடுத்தால் வெட்டித்தான் தீருவி நம்ம. இப்போ அதே போல் அதை செய்திருக்கலாம்ன்ட்டு நான் கருதுகிறேன். இதை நீங்கள் யாரும் ஒரு மூட நம்பிக்கை பிற்போக்கு என்று சொல்லியெல்லாம் சொல்லலாம். இல்லை சில விடயங்கள் வந்து எனக்கு உறுத்துறதா இருக்குது. அந்த அடிப்படையில் இதை ஆய்வு செய்கிறேன். இப்போ நான் முதல் காணொலியில் சொல்லியிருப்பேன், நான் ஒரு மன்னார் சகோதரிக்கு கொல்லி வச்ச நான் என்று சொல்லி. அவைகள் வந்து ஒரு புனிதமானவர்கள். அவைகளை போலே ஒருத்தரும் இன்றைக்கு ஏணிய எத்தனை படி தாண்டினாலும் எட்ட முடியாத அளவு உயரத்தில் அவைகள் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து இன்றைக்கு இந்த மண்ணுக்காக வித்தாகி போனவர்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய அந்த புதைகுழிகளின் மேல் நின்று கொண்டு தான் நாங்கள் இவ்வளவோ அட்டகாசங்கள் எல்லாம் இந்த கலிகாலத்தில் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அதே போல தான் மடுமாதாவும் ஏதோ ஒரு கோபம் சீற்றம் கொண்டிருக்கிறார். அப்போ இன்றைக்கு அதுன்ற தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த மடுவில் வந்து இந்த மன்னார் பகுதியில் வந்து அடிக்கடி இந்த பிறப்பு, இப்போ ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதே பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த தாய்மாருக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்குது என்று நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு இதுதான், அது இப்போ என்னென்னு சொல்கிறேன், விஞ்ஞான சதி என்றதை விட ஒரு மெஞ்ஞான ரீதியாக நாங்கள் அதை அணுக வேணும். அந்த தூய்மை, அந்த அந்த புனிதத்தன்மை மடுமாதாவில் அந்த பிரதேசத்தில் அற்று போய் விட்டதோ என்ற ஒரு கண் கொண்டு நாங்கள் பார்க்கலாம். அப்போ இப்படி நிறைய விடயங்கள் இருக்கேக்குள்ள இதை வந்து நாங்கள் உலகத்தோடு ஒப்பிடலாம். இப்போ நாங்கள் இந்த மடுமாதா எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருக்கிறத இங்கே யாருமே குழப்பையில். சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், தமிழ் மக்கள் எல்லோருமே ஒண்டா அதை வழிபடக்கூடிய மாதிரி அந்த பக்குவ நிலை இருக்குது. அப்போ இதை எப்படி நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள வந்து இன்றைக்கு இந்த ஜெருசலேமில் கட்டப்பட வேண்டிய அந்த மூன்றாவது கோயில் கட்டுறதில்ல. இப்போ இந்த கோயிலை வந்து கிறிஸ்தவர்கள் தானே, கிறிஸ்தவ நாடுகள் தானே வந்து ஒன்றிணைச்சு மக்களை ஒன்றிணைச்சு ஒண்டா வாழும் கொண்டு செய்து விட்டுட்டு போயிருப்பினோம். அந்த அரசர்களை மன்னர் ஆட்சிகளை வீழ்த்தி அந்த ராஜதானிகளை வீழ்த்தி உலகத்தை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரையக்குள்ளே இதை செய்திருப்பினோம். அப்போ இன்றைக்கு அவர்களுடைய நாட்டிலேயே இந்த ஒற்றுமையாகாத தன்மையால் வந்து எவ்வளவு சண்டை சச்சரவுகள் போய்கொண்டிருக்குது. உலகத்தையே வந்து அந்த கோயில் கட்டுறதுக்காக நாங்கள் அழிப்போம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். உலகத்தில் 3 பங்கு மக்கள் அழிவினம் என்ற அளவுக்கு வந்திருக்கிறோம். அப்போ அவர்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதி என்ற மாதிரி போய்கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் ஒரு நாளும் எங்களோட மக்கள் இந்த மடுமாதா தேவாலயத்துக்கு எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம்னு சொல்லி அடிபட்டதே கிடையாது. இப்படி பார்க்கக்குள்ள வந்து இந்த பொது விடயங்களுக்காக தங்கள் உயிர்களை அர்ப்பணித்தவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் ஒரு வழிகாட்டிகளாக, அவர்களுக்கு நல்ல விடயங்களை செய்து கொடுப்பவர்களாக, அவர்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்ற பாதையை காட்டுபவர்களாக இருக்கிறார்கள். அப்போ எங்களுடைய மாவீரர்களின் பெயரால் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள்தான் எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர்கள். அவர்கள்தான் நாங்கள் வீழ்ச்சியில போயக்குள்ள எங்களை எழுப்பி கொண்டு வந்து இன்றைக்கு இந்த நிலையில விட்டிருக்கிறார்கள். ஓடுங்கோன்னு சொல்லி உலகம் முழுக்க சுற்றி ஓடி வாங்கோன்னு சொல்லி. அப்போ அன்றைக்கு ஓட வழி இல்லாமல் ஒரு சிறைக்குள்ளே அடப்பட்ட மாதிரி அந்த ஒரு தாயின் விலங்கை உடைப்பதற்காக தாங்கள் இருந்த இருந்த இடத்திலேயே அந்த குறிப்பிட்ட நில பிரதேசத்திலேயே போராடி இந்த மண்ணில் விதியாகி போனவர்களின் பேரால் இன்றைக்கு நாங்கள் இந்த உலகம் முழுக்க சுதந்திரமாக சுற்றி வருகின்றோம். அந்த சுதந்திரமாக சுற்றி வாரதில் நாங்கள் தூய்மையை இழந்து போகிறோம். அந்த தூய்மை என்ற அந்த தன்மையை நாங்கள் இழந்து போகிறோம். மாவீரர்கள் தூய்மையானவர்கள். அவர்கள் பந்தபாசம், பேராசை, அகங்காரம், திமிர் பற்றெல்லாம் மறந்து அதை எல்லாத்தையும் உதறி எறிந்து விட்டு தங்களுடைய மக்களுக்காக, தான் பிறந்த நாட்டுக்காக தங்கள் இன்னுயிர்களை அர்ப்பணித்தவர்கள். ஆனால் நாங்கள் இன்றைக்கு அவர்கள் போல வாழுகிறோமா? அவர்களுடைய பேரை சொல்லி நாங்கள் இந்த உலகம் முழுக்க வாழ்ந்துருக்கிற நாங்கள் அவர்களுடைய தூய்மையை எடுத்துக்கொண்டு வாழ்கிறோமா? அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல வாழுகிறோமா என்று சொல்லி நாங்கள் அனைவரும் பார்க்கணும். பார்த்தால் எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இருக்கிற தலைமுறை பிள்ளைகளுக்கு அது தெரியாவிட்டாலும் அன்றைக்கு அவர்களோட வாழ்ந்தவர்கள் நீங்கள் கட்டாயம் திரும்ப மறுபரிசீலனை உங்களை செய்து பார்க்க வேணும். அவர்கள் அன்றைக்கு வாழ்ந்து எப்படி தங்களுடைய வாழ்க்கையை இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அர்ப்பணித்தார்களோ அதே நிலைமையில்தான் நீங்கள் இன்றைக்கு இருக்கிறீங்களா? எவ்வளவு பொய் சொல்லுகின்றீர்கள், எவ்வளவு ஆசைகளை வச்சிருக்கிறீர்கள், நாட்டை விட்டு ஓடுறீங்கள். அப்போ அந்த இளைஞர் யுவதிகளுக்கு பொய் சொல்ல தெரியாதா? களவெடுக்க தெரியாதா? இந்த நாட்டை விட்டு ஓட தெரியாமல் அவர்கள் இந்த நாட்டில் நின்று போராடினவர்கள், இந்த இனத்துக்காக போராடி தாங்கள் தங்கள் உயிர்களை இந்த மண்ணில் புதைச்சிருக்கணும், தங்களுடைய உடல்களை. அப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் இன்றைக்கு சிந்திக்க தவறியவர்களாக எங்களுடைய அற்ப சொற்ப ஆசைகளே எங்களுடைய இலக்காக கொண்டு பயணிக்கிறது பெரிய ஒரு அழிவை இந்த உலகத்துக்கு கொடுக்கும். மாவீரர்கள் தெய்வங்கள், அவர்கள் கோபம் கொள்ளுவார்கள், உங்களுக்கு எதிராகவே அவர்கள் கோபம் கொள்ளுவார்கள். இந்த மன்னார் பூமி நான் என்னுடைய காதால் குளிர கேட்டிருக்கின்றேன். எங்களுடைய போராளிகள் பயணிக்கிற நேரங்களில் அவர்கள் வழி தவறி போனால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல் சிக்கல் வரப்போகுதுன்னு சொன்னால் மாதா மடுமாதா முன்னுக்கு நின்று மறித்து அவர்களை திசை திருப்புவாவாம். இல்லாவிட்டால் அவர்களுடைய வாகனங்களில் கூட ஏறி சென்றதாக சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் அந்த மடுமாதா பிரதேசத்தில் வந்து உலா வருகின்ற பெண் போராளிகளை பார்த்து மக்கள் சொல்லுவார்களாம், மடுமாதா கூடு சுற்றி வார மாதிரி இருக்குன்னு சொல்லி. அப்படியான அந்த மக்களுடைய புனிதமும் போராளிகளுடைய தியாகமும் சேர்ந்து இருந்த காலம் மாறி இன்றைக்கு நாங்கள் வேறு திசையில் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒன்றைத்தான் நாங்கள் முடிவெடுக்க வேணும். நாங்கள் இலங்கைக்குள்ள எல்லோரும் ஒற்றுமையாக வாழுகிறோம். ஆனால் தமிழ் தேசிய மாவீரர் நாள் எங்களுக்கு தேவை. ஏன் தேவை என்றதை நீங்களே உணர்ந்து கொள்ளுவீர்கள். ஏன் தேவை? இந்த நாடு முழுக்கா போய் நாங்கள் எங்களை வாழ வைக்கிறதுக்காக அந்த மாவீரர் நாள் எங்களுக்கு தேவை. அந்த உடல், அந்த புதைக்கப்பட்ட உடலை நாங்கள் கிண்டி எடுத்து கையில் வச்சு கொண்டு நிற்கிறோம். இதை காட்டி நாங்கள் வாழ வேணுமென்று சொல்லி. உண்மையிலேயே உடல் வேறு, ஆன்மா வேறு. இப்போ எங்களுடைய ஆன்மா வந்து தெய்வத்தன்மை உடையது, புனிதத்தன்மை உடையது, அது சிவனோடைய இணைந்திருக்கும். எங்களுடைய உடல் வந்து மண்ணுக்குள்ளே புதைந்திருக்கும். அப்போ நாங்கள் எல்லோரும் அந்த மண்ணுக்குள்ளே புதைந்திருக்கிற உடலைத்தான் எடுத்து வியாபாரம் செய்கிறோமே தவிர எங்களுடைய ஆன்மா எங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணித்து கொண்டிருக்குது, பார்த்து கொண்டிருக்குது என்றதை நாங்கள் யாருமே உணர்வதில்லை. இறைவனை கூட நாங்கள் உடலாகத்தான் பார்க்கிறோமே தவிர அவர் ஒரு ஆன்மா என்று சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும்? ஒருத்தருக்குமே தெரியாது. அப்போ அதால் நாங்கள் வந்து கால் போன போக்குலையும் கண் எது எல்லாம் காணுதோ அது எல்லாத்தையும் நாங்களும் செய்ய வேணும் என்ற ஒரு தீர்மானத்தில் வந்து கண் எது எல்லாம் பார்க்குதோ அந்த விடயங்களை எல்லாம் நாங்களும் செய்திட வேணும் என்றதுக்காக நாங்கள் வழிகிட்டுட்டோம் ஓடுறதுக்கு. அப்போ இதெல்லாம் நாங்கள் திருத்தப்படாவிட்டால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் களைய வேண்டிய தனிப்பட்ட வாழ்க்கையில் களைய வேண்டிய விடயங்களை எல்லாம் களைஞ்சு நாங்கள் வாழாவிட்டால் இந்த அழிவுன்றது வந்து திரும்பவும் மன்னாரிலிருந்து தான் உருவாகும். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய அந்த நாங்கள் போராடின அந்த தாய் வந்து மடுமாதா தான் எங்களுடைய தாய். நாங்கள் தாய் நாட்டுக்காக போராடினாங்க. அப்போ எங்கே தாய் இருக்கிறா தாய் இருக்கிறான்னு தேடி பார்த்தால் மூன்றின மக்களுக்கும் பொதுவாக மடுமாதா தான் இருக்கிறா. அது மாரியம்மனா இருந்தா என்ன, மேரி மாதாவா இருந்தா என்ன, தாய் தான், அன்னை தான், எல்லோருக்கும் தாய் தான். அப்போ அவ தான் இருக்கிறா. அப்போ அவ தான் அந்த ஒரு அடிமை நிலையில இருக்கிறா. யார் அடிமை நிலையில வச்சிருக்கிறோம்? இந்த மக்கள் தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்தினோம். அவக்கென்ற ஒரு உரிமை இருக்கு, அவக்கென்ற ஒரு உணர்வு இருக்கு. அதை மதிக்கிற தன்மையில இங்க நாங்கள் யாருமே இல்லை. அதை மடக்கி ஒடுக்கி அடக்கி பெண்ணண்டா ஒரு அடிப்படையில பெண்களை பெண்களே அடக்குவினம் என்று சொல்லுவினம். சில பெண்கள் வந்து பத்திரகாளிகளாக இருப்பினம். அப்ப அவைகள் வந்து பொங்கினால் வீடு தாங்காது, பூமி தாங்காது. அப்ப அதாலே எல்லோரும் மடங்கி இடுவினம். அவைக்கு பயத்தில் அவை கேட்கறதை எல்லாத்தையும் கொடுப்பினம், கொடுத்து அவைய மடக்கி வச்சிருப்பினம், என்ன அடக்கி பொங்க விடாமல். அப்ப பெண்களை பெண்களே அடக்கி, ஆண்கள் பெண்களை எந்தெந்த விதத்தில எல்லாம் கையாள வேணுமோ அப்படியெல்லாம் கையாள நினைச்சு இன்றைக்கு உச்சம் தொட்டிருக்கணும். ஒரு பெண் என்று சொன்னால் அவள் வேட்டையாடப்பட வேண்டியவள். அவளுக்கென்று ஒரு சுதந்திரம் இல்லை, அவளுக்கென்று ஒரு உணர்வு இல்லை, அவளுக்கென்று ஒரு தீர்மானம் இல்லை. அவள் எதையும் சிந்திக்க கூடாது, அவள் முன்னுக்கு வரக்கூடாது. இந்த பூமியே தாய், எங்களை தாங்கி வச்சிருக்கிற பூமியே தாய். அந்த தாய்க்கு ஒரு மரியாதை இல்லை. அப்ப நாங்கள் போராடின அந்த தாய்மண் வந்து அந்த மடுமாதா தான். அங்கே இருந்தே எங்களுக்கான அழிவு எழுதப்படும். எப்படி வன்னிக்குள்ள வந்து எழுதி விட்டு போனாவோ அதே போல எழுதுவதற்கு மீண்டும் மீண்டும் அவ முயற்சிப்பா. ஏனென்று சொல்லி சொன்னால் அவவால் இந்த புனிதம் கெட்டு போறதை தாங்க முடியாது. அவவால் உங்களுடைய அட்டகாசங்களை தாங்கி இந்த மூச்சை வந்து சரியாக விட்டு உங்களை காப்பாற்ற முடியாது.
இந்த உலகம் வந்து சமநிலை அடைய வேணும், இறப்பு பிறப்பு சமனாக இருக்க வேணும் என்று சொல்லி சொன்னால் அவ சரியாக இயங்க வேணும், சுதந்திரமாக இயங்க வேணும். நீங்கள் காலால் மிதிக்க அவ முக்கி தக்கி மூச்சு விட வேண்டிய அவசியம் பூமிதாய்க்கு கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். விஞ்ஞான உலகம் உங்களுக்கு குழந்தை பேர் எல்லாத்தையும் பெற்று தந்துடும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. குழந்தையை பெற வேண்டியது தாய் தான், வைத்தியர்கள் அல்ல. அப்ப இப்படியாக நிறைய பாவங்கள் சுமந்த ஒரு இடமாக இந்த மன்னார், இந்த மடுமாதா இருக்கிற பூமி, அங்கால திருக்கேதீச்சரநாதர் இருக்கிறார். அதை கூடி மக்கள் மதிக்கிறீல்ல. அந்த தங்களுடைய ஆவேசத்தின் நிமித்தம் அந்த வளைவுகளையும் கோபுரங்களையும் கட்டடங்களையும் உடைக்கிற இடத்துல மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அப்ப இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றதை அவர்கள்தான் கண்ணை மூடி இருந்து தியானித்து யோசிக்க வேண்டும். ஒன்றில் தாய்க்கு மரியாதை கொடுக்கணும், எல்லாம் தந்தைக்கு மரியாதை கொடுக்கணும். ரெண்டுமே மதிக்காத எங்களுக்கு எப்படி தொப்புள் கொடி என்ற உறவொன்று ஏற்படும்? அது அறுகிற நிலைமையில தான் இருக்கு. இந்த தொப்புள் கொடி உறவுன்றது உலகத்துல துண்டிக்கப்பட்டு எப்ப அது விடுபடுறது என்ற ஒரு கட்டத்துல இருக்கு. விஞ்ஞான செயல்முறையில குழந்தைகளை பெற்றெடுக்கிறவங்களுக்கு தொப்புள் கொடி உறவு என்னத்துக்குன்னு சொல்லி உண்மையிலேயே அப்படி ஒரு இயக்கம் இந்த உலகத்துல இருக்காது. இயக்கம்ன்றது வந்து ஆணும் தந்தையும் தாயும் சேர்ந்து குழந்தையை பெற்றெடுக்கிறது தான் இந்த உலக இயக்கம். அந்த அப்படி பிறப்பவர்களுக்கு இறப்பு, அந்த இறப்பும் இருக்கும். தனியஞ்ச பிறப்பு மட்டும் நடக்காது, பிறப்பு நடக்க இறப்பு நடக்கும். அப்ப இதற்கான வழிகளை நாங்கள் அடைச்சி வச்சிருப்போமாக இருந்தால் இது தெய்வ குற்றமாக மாறி எங்களுக்குரிய தண்டனைகள் அந்தந்த நேரங்களில் கிடைச்சு கொண்டே இருக்கும். அது இயற்கையாகத்தான் அந்த அழிவுகள் எங்களுக்கு நிகழ்த்தப்படும், செயற்கையாக நடக்காது. ஏனென்று சொல்லி சொன்னால், செயற்கையாக ஒரு அழிவு எங்களுக்கு நடக்குமாக இருந்தால் நாங்கள் குற்றம் செய்த ஆட்களே விசாரணைக்கு போய் நிற்போம், குற்றவாளிகளை கண்டுபிடிங்கன்னு சொல்லி. அப்போ அதை விட்டுட்டு இயற்கையாக தண்டனை கிடைக்கும் போதுதான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் தவறு செய்திருக்கிறோம், இயற்கை கோபம் அடைகிற அளவுக்கு நாங்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறோம் என்று நாங்கள் அந்த தவறை திருத்திக் கொள்ள முயற்சிப்போம். இதைத்தான் இந்த மாவீரர் நாளில் என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் நாங்கள் இந்த மாவீரர்களை சாதாரணமாக நினைச்சு கொண்டு எங்களோட தேவைக்காக நாங்கள் அதை தட்டி எழுப்பி அதை மெருகூட்டுறோம்.
அப்போ சில பேருக்கு வந்து எப்பவும் அவர்களுடைய நினைவோடைய வாழ்ந்தொன்றிருப்பினம். இந்த வரலாற்று நிகழ்வில் வந்து தனிமரமாக ஒற்றை பனியாக தோப்பாகாமல் தனிச்சு நிற்பவர் எல்லோரும் அவர்கள் தாங்கள் தங்களோட வாழ்க்கையில் எங்கே தாங்கள் தவறு செய்தோம், எங்கே எங்களுக்கு அடி விழுந்தது, எங்கே எங்களுக்கு முதுகுல குத்தினார்கள், எங்கே எங்களை எழும்ப விடாமல் தடுத்தார்கள், யார் யார் செய்தார்கள், எப்படியெல்லாம் செய்தார்கள் என்றதை மறக்காமல் நினைவில் வைத்திருப்பார்கள். காரணம், அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த தனிமைப்படுத்தினது கூட அவர்களை இறைவன் என்றுதான் சொல்லலாம். ஏனென்று சொல்லி சொன்னால், தனிமையாக இருக்கும்போதுதான், தனித்திருக்கும் போதுதான் எங்களுக்கு வந்து ஞானம் பிறக்கும். கூட்டமாக இருக்கும்போது ஞானம் பிறக்காது. அப்போ அதுக்காக அது இறைவனே தயார்படுத்தப்பட்டது. மனிதர்களை வச்சு அடிச்சடிச்சென்று கூட நாங்கள் சொல்லலாம். வீட்டில் நாங்கள் எப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாடு, நெருக்கம், அடக்குமுறைகள் இருந்ததோ அந்த நேரத்தில் எப்படி நாங்கள் வீட்டிலே ஒரு தீபத்தை ஏற்றுவோமோ அதே போல் கடைபிடிப்பது தான் என்னுடைய ஒரு சித்தமாக இருக்கிறது. எப்பவும் நாங்கள் மற்றவர்களுடைய தேவைகளுக்காக பயன்படுபவர்களாக இருக்கக்கூடாதுன்றதை இந்த மாவீரர் மீது ஆணையாக நான் இந்த வருடத்துடன் அதை சத்தியமாக ஏற்றுக்கொண்டு நான் அதன் வழியில்தான் இனி பயணிப்பேன் என்றதை உங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. அனைத்து மாவீரர்களின் பெற்றோர்கள், குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம்.